kovai மாவட்டம் சூலூர் அருகே செஞ்சேரிப்புத்தூரில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஆனைமலை நல்லாறு திட்ட கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் விவசாய சங்கத்தினர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் kovai வடக்கு மாவட்ட செயலாளர் VMC Manoharan தீர்மானங்களை வாசித்துக் கொண்டிருந்த போது குடிபோதையில் இருந்த ஒரு நபர் குறுக்கிட்டு தீர்மான நகலை கேட்டார். மனோகரன் அதை வழங்க மறுத்ததால் அந்த நபர் ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்காக உண்மையாகவே போராடினீர்களா, சத்தியம் செய்யுங்கள் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். கூட்டத்தில் இருந்த கட்சியினர் அந்த நபரை அப்புறப்படுத்தினர். அதன் பிறகு திடீரென வந்த மற்றொரு நபர் குடிபோதையில் இருந்தவரை தாக்கினார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் குடிபோதையில் இருந்தவரை மீட்டனர். போலீசார் நடத்திய விசாரணையில் குடிபோதையில் இருந்தவர் செஞ்சேரிப்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்ற விவசாயி என்றும் அவர் எந்த கட்சியிலும் இல்லை என்றும் தெரியவந்தது. மேலும் அவரை தாக்கியது அவரது சகோதரர் என்பதும் தெரியவந்தது. இச்சம்பவம் காரணமாக மாநாட்டில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கிலோமீட்டர் தொலைவிற்கு கால்வாய் அமைத்து காண்டூர் கால்வாய் இணைக்கலாம் என்றும் இதற்கு நல்லாறு அணை திட்டம் என்ற பெயர் சூட்டப்பட்டது. இத்திட்டம் நிறைவேற்றப்பட்டால் 4.5 லட்சம் ஏக்கர்.